தி.மு.க செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் கைது செய்தது தொடர்பான முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய கோரிய மனு மீதான விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. சேலம் மாவட்டத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தொகுதியில் திமுகவினரால் தூர்வாரப்பட்ட கச்சிராயன்குட்டை ஏரியை பார்வையிட கோவையிலிருந்து சாலை மார்க்கமாக சென்ற தி.மு.க செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் கணியூர் சுங்கச்சாவடியில் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து ஸ்டாலினை விடுதலை செய்யக்கோரி தி.மு.க வழக்கறிஞர் அணியினரின் முறையீட்டை ஏற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி MS Ramesh மனுவை அவசர வழக்காக விசாரிப்பதாக கூறினார். இந்நிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அரசு வழக்கறிஞர் ராஜரத்னம் மு.க.ஸ்டாலின் ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். மேலும் இந்த மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல என தள்ளுபடி செய்யவும் கோரினார். அப்போது வாதிட்ட தி.மு.க வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் ஸ்டாலின் மீது கோவை கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் பதியப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்யும் வரை வழக்கை முடித்து வைக்கக்கூடாது என தெரிவித்தார். இதனையடுத்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி மீண்டும் விசாரிப்பதாக கூறி நீதிபதி வழக்கை ஒத்திவைத்தார்.
சேலம் நகரில் அவர் செய்யவிருந்த போராட்டத்தில் பங்கேற்க விடாதபடி ஒரு தடையாணை செய்திருந்தார்கள். அந்த தடையாணையை இன்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் வழக்காக எதிர்த்து தாக்கல் செய்து அந்த ரிட் வழக்கில் உயர்நீதிமன்றம் இன்று அந்த தடையாணைக்கு தடை கொடுத்திருக்கிறது. வழக்கு 17ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.